Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க எஸ்பிபி சில்க்ஸ் கலெக்ஷன்ஸில் பட்டு சேரீ கலெக்ஷன் பார்க்க போகிறோங்க. இதெல்லாமே உங்களுக்காக வேண்டிய பொங்கல் கலெக்ஷனாக இருக்குங்க. செம கிராண்டான ஒரு அழகான லோகோஸோட செமையாக இருக்குங்க. இந்த சேரீ மூவாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா. யாருங்க கொடுப்பாங்க இந்த சேரீ? இந்த காஞ்சிபுர பட்டு, இந்த லோகோஸோட பிரைடல் பட்டு மூவாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு அப்படியே வீடியோ கால் மூலிமா உங்களுடைய ஆர்டர் ப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த சாரீ மிஸ் அவுட் பண்ணியிருந்தாங்க பண்ணிடாதீங்க. பிடிச்சிருந்ததுன்னா அந்த லோகோஸ், அந்த சாரீ உண்மையிலுமே ஒர்த்துங்க. அப்புறம் அடுத்தது பாருங்கள், இந்த சாரீ ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வச்சு நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பது. இதில் பார்த்தீங்கன்னா ஐம்பது percent, sixty percent, eighty percent, இப்படி fifty percent, sixty percent, eighty பர்சன்ட்டில் இதுக்குள்ளார இருக்குங்க. ஸோ ஸ்டோன் வச்சதுன்னு நம்ம பார்த்துட்ருக்குறோம், ஸ்டோன் இல்லாமையும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் வீடியோக்குள்ளார உங்களுக்கு கிளியராக நான் காமிச்சிருக்கிறேன். ஒவ்வொரு ரேட்டோட தான் காமிச்சிருக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ஃபுல் ஜக்கார்டுங்க இந்த நான் காமிச்சிட்டு இருக்கிறது. டிஷ்யூவில் எல்லாமே பட்டு சாரி கலெக்ஷன்ஸில் தான் இருக்குங்க. ஸோ பிடிச்சிருந்ததுன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இன்னியுமே நான் சின்ன இதெல்லாம் வந்து பிரைடல் சொல்லலாம். இன்னியுமே நம்மளுக்கு வந்து கம்மி விலையில சின்ன பார்டர் போட்டு சின்ன ஒர்க் வந்து நிறைய வேண்டாங்கிற அந்த சாரியும் நான் வச்சிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி அறநூற்றி சம்திங் தான் வருது பாருங்க இந்த சாரீ. அதனுடைய கலர் பாருங்க, ஒரு ஆரஞ்சும் இல்லாமல் எல்லோவும் இல்லாமல் ஒரு ஒயலட் கலர் பார்டர் நல்லா இருக்கும் வேர் பண்ணும்போது. ஸோ ரெண்டாயிரத்தி அறநூறு ரூபாய்க்கெல்லாம் எங்கேங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. இது ஆயிரத்தி நானூற்றி எழுபது ரூபாய் தான் வருது. நல்லா இருந்தது, தாராளமாக நீங்கள் எடுக்கலாங்க. உங்களுக்கு நிறைய இருக்குது, ஏகப்பட்டது. நான் பார்த்தீங்களா அந்த டேபிளை நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸுங்க, உண்மையிலுமே சூப்பராக கொண்டாந்துருக்குறாங்க பொங்கலுக்கு. ஸோ பொங்கலுக்கு எல்லாம் அள்ளிட்டானா மறுபடியும் நம்ம வந்து இந்த சாரீஸ் எல்லாம் வந்து சீசன் முடிஞ்சதையும் தான் பார்க்க முடியும். முடிஞ்சு அடுத்த சீசன் எப்பாச்சும் வரும்போது தான் பார்க்க முடியும். ஸோ அருமையாக இருக்குது பாருங்க. நல்லா ஃபுல் ஜக்கார்ட் சாரீஸுங்க ஃபுல்லாக நாலாயிரத்தி அறநூற்றி எண்பது. அருமையாக இருக்குது.
ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸும் நம்மளுக்கு இருக்குங்க. ஸோ பட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நல்லா இருந்ததுங்க, செமையாக இருந்தது பட்டு உண்மையிலுமே. பாருங்கள், லாங் பார்டரில். ஸோ ஷார்ட் பார்டர்லேயும் இருக்குது, லாங் பார்டர்லேயும் நம்மளுக்கு இந்த கலெக்ஷனில் இருக்குது. நல்லா இருந்தது இல்லைங்க கலர்ஸ் எல்லாம். இதுவுமே சூப்பர் கலருங்க. சும்மா ஸ்மால் பார்டர் இருக்குல்லங்க, ஸ்மால் பார்டரோட ஜக்கார்டோட வேண்டாங்கிறவங்க இதுக்குள்ளே கலந்துருந்தது. இது வந்து வைர ஊசி சாரி. இந்த ஆரஞ்சு வந்து வைர ஊசி சாரி. ஸோ எல்லாத்துக்குமே ரேட் நான் காமிச்சுக்க ஸ்டாக் பண்ணிங்கன்னா தெரியும். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா. பியூர் சில்க் மார்க் பொருந்திய சாரீஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா. நல்லா இருந்தது. ஸோ உங்களுக்காக வேண்டிய இத்தனை கலெக்ஷன்ஸும் நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் இப்போ fifty percent, sixty percent. Thank you friends, thank you for.